அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு துயரமான வேளையில் ஒரு நல்ல செய்தியும் கூட. அதாவது திப்பனம்பட்டி திருச்சபையில் உள்ள நாட்டார்பட்டி ஆலயம் இது இடிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே உள்ள பொல்லாத மனிதர்கள் வழக்கு தொடுத்து இது வந்து மாவட்ட ஆட்சியர் அதை இடிப்பதற்கு உத்தரவு போட்டு விட்டார். இதற்கிடையில் திருச்சபை மக்கள் எல்லாம் கண்ணீரோடு வேதனையோடு அதற்கு பொறுப்பெடுப்பதற்கு, இதை இடிக்காமல் இருப்பதற்கு, தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்டார்கள். ஆனால் திருச்சபைக்கு யார் பொறுப்பு? சேகர தலைவர், பாஸ்டேட் சேர்மன், அவர் பெயர் தான் ரெவரண்ட் கிங்ஸ்லி ஜான் ஸ்டீஃபன். இவர் தான் அதுக்கு முழு கவனம் எடுக்கணும். ஆனால் அந்த திருச்சபை மக்கள் போய் அவர்கிட்ட போய் நிற்கும் போது அவர் சொல்கிறாங்களா, இது வந்து DS Jeyasingh அவர் தானே உங்களுக்கு இந்த ஆலயத்தை கட்ட பணம் கொடுத்து எல்லாம் பண்ணார், நீங்கள் அவர்கிட்ட போய் 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வாங்க, எனக்கு பணம் இல்லாமல் நான் இந்த காரியத்தை நான் தலையிட மாட்டேன் என்று சொல்லி அல்ல தட்டி விட்டார். இவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் வழக்கறிஞர்களை பார்த்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் அது வந்து தடை உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆக்சுவலாக அந்த வழக்கு முடியும் வரைக்கும் இன்ட்ரீம் ஸ்டே தான் கொடுப்பாங்க. இப்பொழுது நான் இந்த திருச்சபை பிள்ளைகளுக்கு நான் சொல்கிற காரியம் என்றால், அந்த சரௌண்டிங்கில் உள்ள எல்லா அனுமதி இல்லாமல் எத்தனை இந்து கோயில்கள் கட்டியிருக்கிறார்கள், இதையெல்லாம் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் அந்த தகவலை பெற்றுக்கொண்டு இதை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்து, எங்களுக்கு ஒரு சட்டம் அவர்களுக்கு ஒரு சட்டம் அல்ல, எல்லாரும் இந்திய நாட்டில் பிறந்திருக்கிறோம், தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஒரு உரிமை இருக்குது, இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சகல உரிமை இருக்கிறது என்று சொல்லி அதை வாதாடுவதற்கு அது ஏதுவாகும் என்று நான் அதை சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த கிங்ஸ்லி ஐயர் யாருன்னா, இவர் தேர்தலில் நின்றார். அந்த நேரம் DS Jeyasingh அவருக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார். இவர் தான் எப்படியாவது வெற்றி பெற வைத்து பிஷப் ஆக்கணும்னு சொல்லி அவர் இருந்தார். ஆனால் அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லாதனால அவர் ஓட்டு குறைவாக எடுத்து அவர் தோற்று விட்டார். 4 பேர் டிஎஸ் அணியில் பேனலில் நின்னாங்க. அதில் முக்கியத்துவம் கொடுத்தது கிங்ஸ்லி ஐயர் தான். ஆனால் அவர் தோற்று விட்டார். இன்றைக்கு பாருங்க, நான் தான் பர்னபாஸுக்கு மேலே பவர் உள்ள ஆள், என்கிட்ட சர்வ அதிகாரம் இருக்குது, நான் பிஷப் பேனலில் நின்னேன். பாருங்க, இப்போ நான் எம்பிக்கு நின்றுருக்கேன், எம்எல்ஏக்கு நின்றுருக்கேன், இந்த இப்போ உள்ள தூத்துக்குடி அண்ட் திருநெல்வேலி எம்பிக்கு நின்றுருக்கேன். நான் தோற்று விட்டாலும் அதுக்காக நான் இது எம்பி எம்பி என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக பர்னபாஸுக்கு பவர் இருக்குது. ஆனால் இவர் எதையுமே செய்கிறார். பாருங்க, இவர் 1 கோடிக்கு மேலே குற்றாலத்தில் ராக் ஹால்னு சொல்லி எங்களுடைய CSI Tirunelveli திருமணத்துக்கு ஒரு சர்ச் இருக்குது, ஒரு ரிட்ரீட் சென்டர் இருக்குது. இது பக்கத்தில் இதுக்கு பின்னாடி ஒரு 10 சென்ட் இடம் வாங்கி 1 கோடிக்கு மேலே கிட்டத்தட்ட 2 கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வீடு கட்டியிருக்கிறார், பெரிய வீடு. பாருங்க, இவருக்கு சம்பளம், இவர் ஒய்ஃப் வந்து 10,000 ரூபாய்க்கு அந்த ஐயர்வாள் மனைவிக்கு கொடுக்குற அந்த உதவித்தொகை தான் பெருகிறாங்க. இன்றைக்கு அந்த 10 சென்ட் விலை என்ன, அது கட்டுவதற்கு இவ்வளோ பணம் எப்படி வந்தது? எல்லாமே கொள்ளை.
கொள்ளை, மகா கொள்ளை. பாருங்க, இவருடைய மகன் வந்து கிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கிறாராம். இவர் என்ன பண்றாரு, டயசிஸில் உள்ள ஒர்க்கெல்லாம் கிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்க கட்டாயப்படுத்துறாரு. இப்படி திருச்சபை மக்கள் அதுக்கு அனுமதிக்காதனால 2 திருச்சபை ஆலயங்கள், அதாவது இந்த திப்பனம்பட்டி சேகரத்தில் 2 ஆலயங்கள் கட்டப்படாமல் அதை அந்த பணம் சேகரித்த பிறகும் கட்டவில்லை. ஏனென்றால் தம் மகனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாதான் நான் கட்ட விடுவேன். அது என்னன்னா, பூவனூரில் ஒரு சர்ச்சு தீர்மானம்லாம் போட்டு சர்ச்சை கட்டணும்னு ஃபண்டுலாம் ரைஸ் பண்ணி எல்லாம் இருக்குது. ஆனால் அதை கட்ட விடல. முத்துமாலைபுரம்னு ஒரு அதே பாஸ்டேட்டில், திப்பனபுரம் பாஸ்டேட்டில் முத்துமாலைபுரம், இங்கேயும் ஃபண்டெல்லாம் இருக்குது. ஆனால் இவருடைய மகனுக்கு கட்டுவதற்கு கான்ட்ராக்ட் கொடுக்கலங்கிறதுக்காக ஒரு கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவதை தடுக்கிறார். பாருங்க, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு நிச்சயமாக வரும். இதனால இந்த மக்கள் கொந்தளித்து என்ன பேராயருக்கு பல முறை இவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவர் எங்களுக்கு வேண்டாம், வேற பாஸ்டேட்டுக்கு மாற்றணும்னு சொல்லி முறையிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த Barnabas 2 times, 2 நேரம் அவரை வந்து டிரான்ஸ்ஃபருக்கு உத்தரவு கொடுக்குறாராம். ஆனால் அவர் போக மாட்டேங்கிறாரு. ஏனென்றால் Barnabas மிரட்டுறாரு, உமக்கு விரோதமாக ஒரு அணியை உருவாக்கிடுவேன், உமக்கு சீட்டுக்கு ஆபத்து. என்ன அணியை உருவாக்குனான்னு நான் பர்னபாஸுக்கு சொல்றது என்னன்னா, அவர் வந்து இன்னைக்கு பேராயர், இன்னும் 2.5 வருஷத்துக்கு அவர் தான் பேராயர். அவருக்கு அணி தேவையில்லையே, அவரை தூக்கி மாற்ற முடியாத. அவருக்கு விரோதமாக அணி ஆரம்பிச்சு என்ன நடத்த போகுது? ஒன்றும் நடக்காது. அவர் உண்மையாக பேராயர் வேலையை தனியாக ஊழியத்தை செஞ்சால் சப்பரத்தில் வச்சு திருச்சபை மக்கள் அவரை கும்பிட்டு வரவேற்பாங்க. இவர் தேவையில்லாமல் அணியை உருவாக்கி அவருக்கு பின்னாடி ஒரு பவர்ஃபுல் செக்டர், அதாவது ட்ரெஷரர், லே செக்ரட்டரி எல்லாம் தாம்பக்கமே இருக்கணும் என்பதற்காக தான் இது பண்ணுறாரு. அதனால் அவர் டிரான்ஸ்ஃபர் கொடுத்ததும் அது செல்லுபடி ஆகலையா. அப்போ இவர் பிஷப்புடைய தலைமைத்துவம் எப்படி இருக்குது, இவருடைய லட்சணம் எப்படி இருக்குன்னு நீங்கள் மக்கள் தான் பார்க்கணும். இவர் தான் சேர்மன், இவர் தான் பிஷப், இவர் உத்தரவு போட்டால் டிரான்ஸ்ஃபர் ஆகிதானோ. ஆனால் அவர் பலவந்தப்பட ஒரு இப்போ அவர் என்ன சொல்கிறாங்க ஒரு மக்கள், DS Jeyasingh அவர்கிட்ட தொடர்பு இப்போ அருந்துட்டு அவருடைய தம்பி அவரை கையில் எடுத்துக்கிட்டு அவரை வச்சு சில காரியங்கள் செய்கிறாரு. அதே போல் வேதநாயகத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு செய்கிறார். 3-4 பிரிவாக எல்லா அணிகளையும் கையில் வச்சுட்டு அடுத்தாப்புல ஒரு பேராயர் லிஸ்ட்டில் வரணும்னு கனவு கொண்டு இருக்காரு. அது நடக்காது, அது நடக்கவே நடக்காது. சரியா? அது மாத்திரமல்ல, மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த திருச்சபை மக்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஆலயத்துக்கு திருவிருந்து கொடுக்க வாங்கன்னு கூப்பிட்டா அங்கே திருவிருந்து கொடுக்க வர மாட்டேங்கிறாராம். அப்போ அந்த அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பெரிய பிஷப் பொறுப்பில் உள்ள இருக்கு அணியில் போட்டி போட்டு நான் தோந்தாலும் நான் பிஷப் மாதிரி வல்லமையானவர், என் குடும்பம் வம்சம் பெருசாக இருக்கும், என் மனைவி குடும்பம் பெரிய குடும்பம், என் குடும்பம் பெரிய குடும்பம், என் ஊரில் போய் நான் துப்புனா எச்ச கையில் ஏந்திருக்க ஆட்கள் இருக்காங்க. ஏங்க நான் சொல்கிறேன், இப்படி பெருமையோடு இருக்கிற உமக்கு எதுக்கு இந்த ஐயர் பதவி, எதுக்கு ஊழியம்? துண்டை உதறிட்டு வெளியே போகிறோம், அரசியல்வாதியாகும்.
இதில் உமக்கு என்ன வேலை? எச்ச துப்புனா கையில் ஏந்துவான்னு அங்கே போகிறோம். இது ஊழியம். ஊழியம் என்றால் இலையை பொறுக்கிற வேலை. திருச்சபை மக்கள்னா எஜமான்கள். ஒரு கல்யாண வீட்டில் இலை போடுறவங்க பெரிய ஆளா, அந்த சீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்றவங்க விருந்தாளிகள் பெரிய ஆளா? இப்போ ஊழியக்காரன் என்றால் வேலைக்காரன், பந்தி விசாரிப்புக்காரன். இவனுடைய வேலை என்னவென்றால் திருச்சபை மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதோ அதெல்லாம் விசாரித்து தொண்டு செய்வதற்கு. ஆனால் இன்றைக்கு இந்த சம்பளம் 1 லட்சம் வந்தனால அவங்க மேலே நிற்கிறாங்க பாருங்க. இவ்வளவு கோடிக்கு அவர் இது பண்ணி, இது இவருக்கு கையால் என்ன பண்றாங்க, ஒரு வாத்தியாரை வச்சிருக்கிறாங்க. அவர் உக்கரங்கோட்டையில் பிடி வாத்தியாராக இருக்கிறாரு, விக்டர் ஜெபமணி. இவர் பாருங்க, இவர் சர்ச்சில் பொறுப்பில் கிடையாது, ட்ரெஷரர் கிடையாது, செக்ரட்டரி கிடையாது, மெம்பர் கிடையாது, டிசி கிடையாது. ஆனால் இவரை கையில் யார், இந்த கிங்ஸ்லி கையில் வச்சுக்கிட்டு இப்போ 3.5 கோடி ரூபாய் அந்த சர்ச்சை கட்டுறதுக்கு ஃபண்டா. ஒரு 10,000 ரூபா இருந்தாலும் அக்கௌண்ட்டில் போட்டு எடுக்கணும் தான் நம்முடைய CSI சட்ட விதிமுறை. அதுக்கு தான் ட்ரெஷரர் வைத்திருக்காங்க. இந்த ட்ரெஷரெல்லாம் டம்மி ஆக்கிட்டு மக்கள் வாக்களித்து ஒரு ட்ரெஷரை உருவாக்குறாங்க. அந்த ட்ரெஷரரை பேசுவதற்கு அதிகாரம் கொடுக்கலையா? நான் தான் அந்த ட்ரெஷர்கிட்ட பேச, நீங்கள் உங்களுக்கு ரைட்ஸுங்க அது, இது ஜனநாயகத்துப்படி மக்கள் ஓட்டு போட்டு உங்களை ட்ரெஷர் ஆக்கியிருக்காங்கன்னா, இல்லை திரு பெண்கள்லாம் நீ சர்ச்சு விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுமா, நியாயத்தை தட்டி கேட்கலாம். அதுக்கு தான் கடவுள் வந்து இப்படிப்பட்ட அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறார். ட்ரெஷரர், சர்ச் செக்ரட்டரி, டிசி என்று ஒரு பொறுப்புகளை வைத்திருக்கிறார். பாருங்க, ஒரு பொறுப்பும் இல்லாத விக்டர் ஜெபமணி குறுக்கு வழியில சீனியாரிட்டியை பைபாஸ் பண்ணி ஒரு டெம்பரரி கோர்ஸ் இது ஸ்போர்ட்ஸுக்கு படித்துட்டு பிடி வாத்தியாராக வேலை பார்க்குறாரு. இப்போ இவருடைய மனைவியை ஒரு சாதாரண டீச்சர் 20,000 25,000 வேலை பார்க்குறாங்க போல, அது அரசு சம்பளம் இல்லை. இப்போ பாருங்க, இவங்க 10 கடை கட்டுறாரா, 4 வீடு, அந்த கடைக்கு மேலே 4 வீடு கட்டிட்டு இருக்காராம். எல்லாம் கொள்ளையடித்து கொள்ளையடித்து திருச்சபை மக்களை ஏமாற்றி வஞ்சித்து காணிக்கைகளை திருடி அவர் குற்றாலத்தில் 10 சென்ட்டுக்கு பெரிய பங்களா கட்டியிருக்காரு ஐயர்வாள். இவர் அவருக்கு கைக்கூலி, கைலாக கொடுக்குற கைக்கூலி ஜெப விக்டர் ஜெபமணி 10 கடையும் மேலே 4 வீடும் கட்டுறாங்க. எப்படி பணம் வந்தது? இந்த 3.5 கோடி ரூபாய் சர்ச்சை கட்டியிருக்காங்க. அந்த கெட்டக்கு கணக்கு வரவு செலவு இன்ன வரைக்கும் சப்மிட் பண்ணலையா? அப்ப பர்னபாஸ் மேலே உட்காந்து தொட்டில தூங்கிட்டு இருக்கிறாரா? தொட்டில தூங்கிட்டு இருக்கீங்களா? இதை தட்டி கேட்க தானே உங்களை பேராயர் வைத்திருக்குது. 3.5 கோடி ரூபாய்க்கு சர்ச்சு ஃபண்டு பிரிச்சிருக்காங்க. அந்த ஃபண்டு என்னாச்சு, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, என்ன பண்ணாங்க, ஒரு கேப்பாரத்து கிடக்குது. அப்போ இது என்ன மன்னர் ஆட்சியா? இவர் கிங்ஸ்லி நினைச்சா என்னன்னாலும் செய்ய முடியுமா? இன்னைக்கு நான் சொல்றேன், பர்னபாஸ் இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணவில்லை என்றால் ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு போராட்டம் பண்ணுவா, இவரை உள்ள விடமாட்டாங்க. இனி சர்ச்சையில் அவர் மேலே ஏறி பிரசங்கம் பண்ண விடமாட்டாங்க.
இன்னைக்கு அவங்க எல்லாம் கொதிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சர்ச்சை இடிக்கிறதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு கொடுத்த பிறகு அதில் நான் தலையிடலாம் விரும்பலை. எனக்கு 5 லட்ச ரூபா உங்க டிஎஸ் அண்ணாச்சிட்டு வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் அதில் தலையிடு. சி, அசிங்கமாக இல்லை? ஒரு சர்ச்சு எனக்கு மனசு துடிக்குதுங்க. ஒரு சர்ச்சை CSI சர்ச்சு இவ்வளோ அருமையாக 100 அடி கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தை இடிக்க போறாங்கன்னா என் மனசு துடிக்குது. இது அறமண்டாள்களா? இப்போ பர்னபாஸ் அவர்கள் ஸ்டெப் எடுத்து உடனடியாக ஸ்டெப் எதுக்கு உத்தரவு போடும், அவரை தூக்கி டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இல்லை டிஸ்மிஸ் பண்ணுங்க, இல்லை சஸ்பென்ஷன் பண்ணி வீட்டில் உட்கார வைங்க. அந்த பணம் எப்படி இருந்துச்சு? கற்றால ராக்கால்கிட்ட 10 சென்ட்டுக்கு ஒரு வீடு கட்டியிருக்கிறாரு, பங்களா. எப்படி? ரெண்டாவது சொல்கிறாங்க இவரை பார்க்கவே முடியாதான். ஏன்னா பெரிய கலெக்டரா? ஏ பிஷப்புனா என்னது? ஆயர்னா என்னது? ஆயர்னா ஆடு மந்தையை மேய்க்கிறவன், மேய்ப்பன். பிஷப்புனா என்ன? இந்த மந்தையை மேய்க்கிறவங்களெல்லாம் மேய்க்கிறவன் தான் பிஷப்பு. அதற்கு மேலே பிரதான மேய்ப்பன் இயேசு கிறிஸ்து. திருச்சபைக்கு பிரதான மேய்ப்பன் யாரு? இயேசு கிறிஸ்து. இப்போ பிஷப்புனா இவங்க என்ன பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள மினிஸ்டர் நினைச்சிட்டு இருக்காங்களா? இல்லை பிரைம் மினிஸ்டர் நினைச்சிருக்காங்களா? இல்லை ஐயர்வான பெரிய கோபுரம் நினைச்சிருக்காங்களா? மக்களுக்கு பணி செய்வதற்கு வேலைக்காரனாய் கடவுள் உங்களை வைத்திருக்கிறார். அதற்கு சம்பளம் வாங்குறீங்க. இந்த மக்கள் போடுற பணத்துல சம்பளம்லாம் வாங்குறீங்க. இப்போ இந்த சம்பளம் வாங்குறவங்க பெரிய ஆளா, சம்பளத்தை கொடுக்குறவங்க பெரிய ஆளா? இதே இன்னைக்கு தெரியாம இருக்கிறாங்க கிராமத்து மக்கள், திருச்சபை மக்கள். நான் அன்போடு சொல்றேன், விசேஷமா பெண்கள் சொல்றேன், உங்க பிள்ளைகளை போய் அடிதடி போட சொல்லலை. ஆனால் நீங்கள் உங்கள் திருச்சபைக்கு உத்தரவாதி என்பதை நீங்கள் மறந்து விடாதீங்க. நீங்க இப்படி கயவர்கிட்ட ஒப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த சர்ச்சை இருக்காது. இன்னைக்கு Godfrey Noble இறங்குறேன்னா இனி ஒரு தலைமுறைகளுக்கு இந்த சர்ச்சை காப்பாற்றி, இந்த சர்ச்சை மாற்றங்களை உண்டு பண்ணி சர்ச்சில் உள்ள ஊழல் பெருச்சாளிகளை துரத்தி அடிப்பதற்கு தான் நான் இறங்குறேன், பணம் சம்பாதிப்பதற்கு அல்ல. ஆகையினால நீங்க எல்லாரும் உற்சாகத்தோட நீங்க செயல்படுங்க. திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றுபடுங்க. டிசி, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர்ஸ் மற்றும் எல்லாம் ஒற்றுமையோடு செயல்படுங்க. நான் சொல்லிட்டேன், பர்னபாஸ் இதில் எப்படியா தலையிட்டு அவரை என்ன செய்யுங்க, டிஸ்மிஸ் பண்ணுங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இல்லை சஸ்பென்ஷன் பண்ணுங்க. இப்போ நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லி ஆகணும். அந்த பிடி வாத்தியார் விக்டர் ஜெவமணி அவருக்கு எப்படி பணம் வந்துச்சு, அவர் ஏன் இவர் கூட பார்ட்னர் போடுறாரு, இந்த சர்ச்சை கிட்டனால விக்டர் ஜெவமணிக்கு எவ்வளவு கமிஷனு, இவர் யார் கிங்ஸ்லி ஐயர்வாளுக்கு எவ்வளோ கமிஷனு, இதெல்லாம் சொல்லணும். அதே போல் மேட்டூர் கல்யாண மண்டபம், பக்கத்து திருச்சபையில் மேட்டூர்ங்கிற பக்கத்து கிராமத்தில் நம்ம சிஎஸ்ஐக்குரிய அது பாரிஸ் ஹால், அது கல்யாண மண்டபம்னு சொல்கிறாங்க. இதை கட்டியிருக்காங்க. இதை கட்டின யாரு? ஐயர்வாளுடைய பையன், கிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இல்லைன்னா ஒரு வெள்ளரிக்கை விட சொல்ல முடியுமா? அதாவது ஒருத்தர் அமைச்சர் பதவிக்கு வந்தாலோ எம்எல்ஏ பதவிக்கு வந்தாலோ அவங்க மகனுக்கோ மகளுக்கோ மருமகனுக்கோ குடும்பத்தில் உள்ளவருக்கோ கான்ட்ராக்ட் கொடுக்கணும்னு அரசுலே சட்டம் இருக்குது. அப்போ ஒரு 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 CSI வந்து ஒரு ஜனநாயக அடிப்படையில் நடக்குது. ஒரு ஐயர்வாள் அவருடைய திருச்சபையில் உள்ள ஒரு பாரிஸ் ஹாலை கட்டுறதுக்கு தான் மகனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கொடுக்குறாரு. பாருங்க, எவ்வளவு வெளியரங்கமாக துணிகரமான ஒரு தவறுகளை செய்து கொடுக்காங்க. ஆகையினால இந்த சில சர்ச்சைகளுக்கு வந்து திருவிருந்து கொடுக்காம இருக்கிற இந்த ஐயரை நம்ம எல்லாரும் நீங்கள் புறக்கணிங்க. அவர் சர்ச்சில் ஏறி பிரசங்கம் பண்ணக்கூடாது, இப்படி தடுத்து நிறுத்துங்க. அவர் குற்றாலத்திலே படுத்து தூங்கிட்டு சம்பளம் பிஷப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதனால இந்த பூவனூர் ஆலயமும் முத்துமாலைபுரம் ஆலயமும் கட்டுவதற்கு தீர்மானம் போட்டு ஃபண்ட் ரைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தை நீ கட்டவில்லை என்றால் நாங்கள் கட்ட முயற்சி எடுப்போம். உமக்கு சம்பள வேலைக்காரன் தான், பாஸ்டேட் சேர்மனா சம்பளத்துக்கு வேலைக்காரன். அதனால் உமக்கு ஃபுல் பவர் கிடையாது. திருச்சபை மக்கள் நான் சொல்கிறேன், நாம் வருவோம், கல்ல குழி குழி தோண்டி கட்ட ஆரம்பிப்போம். இதுக்கு அவங்களாம் தேவையில்லை. திருச்சபை பிள்ளைகளை நீங்கள் தான். ஆகையினால நீங்கள் எல்லாம் தைரியமாக செயல்படுங்க. இப்படி இவங்களை வளர விடாதீங்க. இப்படி கொள்ளையடிக்கிறவங்களை இடங்கட்டு அழிப்போம். இவர் கனவுலையும் பேராயர் லிஸ்ட்டில் நிற்க முடியாது, பேராயராக வரவும் முடியாது. அதுக்கு நான் விடவும் மாட்டோம். அதே போல் இவர் பிஷப்பு டிரான்ஸ்ஃபர் பண்ண வைக்கவில்லை என்றால் அவர் முற்றிலும் போராட்டம் பண்ணுவோம். அதுக்கு மேலே அவர் உள்ளே வராதபடி வாசலை தடுத்து நிறுத்துவோம். யாரை வச்சா நடத்துக்குவோம். திருச்சபை என்ன பாருங்க, அவர் வந்து சாமியார் வந்து ஓதுனா தான் ஆண்டவர் இறங்கி வருவாரா? இவர் திருட்டு சாமியார்ல. இவர் இவ்வளோ கோடிக்கு எவ்வளோ பணம் கட்டியிருக்காரு. அவர் எச்சி துப்புனா அவர் கையில் ஏந்திருக்க ஆள் இருக்குன்னா இவர் எதுக்கு இந்த வேலைக்கு வர்றாரு? இது ஊழியக்காரன்ல, வேலை இல்லை. அதனால் இதே போல் எல்லாரும் மனம் திரும்புங்க. இப்படி அராஜக பேரொழிகளால் இன்றைக்கி திருச்சபை இடிக்கப்பட நிலைக்கு வந்து நிற்குது. அதனால் நான் முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு நான் செய்கிறேன். எல்லா காரியத்தையும் நான் முன்னின்று செய்கிறேன். எனக்கு ஒரு பைசா நீங்கள் தர வேண்டாம், என் டிராவலிங் எக்ஸ்பென்ஸையும் தர வேண்டாம். இந்த மாதிரி கிங்ஸ்லி மாதிரி எச்சி காசுக்காக நான் வரவில்லை. என்னுடைய திருச்சபை, எனக்கு சொந்தமான, என் முப்பாட்டனார்களுக்கு சொந்தமான, என்னுடைய தாத்தாவை உருவாக்கின இந்த திருச்சபை அழிவதை பார்த்து கொண்டு நான் சும்மா இருக்க முடியாது. என் திருச்சபைக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இறங்கி கொண்டிருக்கிறேன். இந்த திப்பனாம்பட்டி சேகரத்துள்ள அனைத்து மக்களும் ஒற்றுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கு திருவிருந்து கொடுக்கவில்லை என்றால் அது கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன், கவலைப்படாதீங்க. பூவனூர்லேயும் முத்துமாலைப்புறத்துலேயும் இது ஆலயம் கட்டுவதற்கு நான் வாரேன், அடிக்கல் நட்டி உடனே இமிடியட்டாக கட்ட ஆரம்பிப்போம். நீங்கள் யாருக்காகவும் காத்திருக்க தேவையில்லை. இதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக்கொள்ளுங்க. இவங்கன்னா பெரிய ராஜா, இவங்க பெரிய அதிகாரம் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு ஆடு மேய்க்கிற மந்த மேய்ப்பன் தான். நம்ம சம்பளம் கொடுக்கும், ஒழுங்காக இருக்குன்னா இரு, வெளியே போன்னு சொல்லி அடித்து பார்த்துங்க. மற்றதை நம்ம பார்த்துக்கலாம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபைகளோடு இருப்பதாக. God bless you.